நண்பர்களே, உங்களது ஆதார் கார்டில் மொபைல் எண்ணை எப்படி கண்டுபிடிப்பது என்பதை காண்போம் வாருங்கள். குரோம் ப்ரௌசரில் யுஐடிஏஐ என டைப் செய்யவும். முதலாவதாக உள்ள லிங்கை தட்டவும். இங்கிலீஷ் என்றுள்ள பாக்ஸை தட்டவும். அப்படியே ஸ்க்ரோல் செய்யவும். செக் ஆதார் ஸ்டேட்டஸை திறக்கவும். மேலே ஸ்க்ரோல் செய்யவும். ஆதார் வேலிடிட்டியை திறக்கவும். ப்ரொசீட் பட்டனை தட்டவும். ஆதார் எண்ணை டைப் செய்யவும். கீழே கொடுக்கப்பட்டுள்ள கேப்சாவை டைப் செய்யவும். ப்ரொசீட் பாக்ஸை தட்டவும். உங்களது ஆதார் எண் உள்ளது என்று காட்டுகிறது. உங்களது மொபைல் எண்ணின் கடைசி மூன்று எண்களை காட்டுகிறது. அவ்வளவுதான் நண்பர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமாக இருப்பின் லைக் செய்யவும், சப்ஸ்கிரைப் பண்ணவும். நன்றி நண்பர்களே.